வணக்கம். KRISHNAGIRI மாவட்டம் பர்கூர் ஒன்றியத்தில் மல்லப்பாடின்ற ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊரில் பழைய ரயில் பாதைக்கு அருகே வந்து ராமசாமி கோயில் அப்படின்ற ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயிலோட விளக்குத்தூண் வந்து இப்போ எங்கே இருக்குன்னா, அந்த கோயிலுக்கு அருகே இருக்கிற ஒரு பாறையில் வந்து ஒரு பெரிய அனுமார் சிற்பத்தை செதுக்கியிருக்காங்க. அந்த அனுமார் சிற்பத்துக்கு எதிரில் இந்த உடைந்து போன அந்த விளக்குத்தூணை எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. இதில் இருக்கிற அனுமார் வந்து மிக நுட்பமான வேலைப்பாட்டோட அவங்க செஞ்சுருக்காங்க. பெரும்பாலும் அனுமாரோட உருவத்தை வந்து நம்ம பார்க்குறப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாறையில் செதுக்கி வச்சுருப்பாங்க. அது சாதாரணமாகத்தான் இருக்கும். ஆனால் இந்த விளக்கு கம்பத்தில் அனுமாரை பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் திரும்பி இருக்கு இல்லைங்களா? வழக்கமாக பாறையில் இந்த பகுதியை மட்டும் காட்டுறது தான் பார்த்துருப்போம். ஆனால் இந்த முகத்தையே அப்படியே 3Dயில் காமிக்கிற மாதிரி இந்த பக்கத்தையும் செதுக்கியிருக்காங்க. அதாவது முகத்தோட இந்த பக்கத்தையும் செதுக்கியிருக்காங்க. அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மிக சிறந்த சிற்பக்கலையோட இதை செதுக்கியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை பார்க்கணும்.